ஆண்டவருடைய நாம மகிமைப்படுவதாக. அன்பானவர்களே, இன்றைய வார்த்தைக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய தியானத்துக்காக ரூத்தின் புஸ்தகம் முதலாவது அதிகாரம் முதலாவது வசனத்தை வாசிக்க கேட்போம்.
நியாயாதிபதிகள் நியாயம் விசாரித்து வரும் நாட்களில் தேசத்திலே பஞ்சம் உண்டாயிற்று. அப்பொழுது யூதாவிலுள்ள பெத்லெகேம் ஊரானாகிய ஒரு மனுஷன் தன் மனைவியோடும் இரண்டு குமாரரோடும் கூட மோவாப் தேசத்திலே போய் சஞ்சரித்தான்.
பெத்லெகேம் ஊரைச் சேர்ந்த எலிமெலேக்கு என்பவன் அவனுடைய மனைவி மற்றும் இரண்டு மகன்களோடு கூட மோவாப் தேசத்திற்கு குடிபெயர்ந்து போனான். அவர்கள் பெத்லெகேமிலிருந்து மோவாபுக்கு போகிறதற்குரிய காரணம் பெத்லெகேமிலே பஞ்சம் உண்டானதுதான். தேசத்தின் பஞ்சத்திலே தங்களை காப்பாற்றிக் கொள்வதற்காக தேவன் வெறுத்த ஒரு ஜனத்தோடு அவன் போய் சேர்ந்து கொண்டான். பெத்லெகேம் என்பது யூதா கோத்திரத்துக்கு கொடுக்கப்பட்ட ஒரு பகுதி. அங்கே தேவ பக்தியுள்ள ஜனங்கள் குடியிருந்தார்கள். இப்படிப்பட்ட சூழ்நிலையிலே திடீரென்று பஞ்சம் ஏற்பட்டது. பஞ்சம் எதனால் வருகிறது என்று வேதாகமத்திலே நாம் பார்க்கும்போது, கர்த்தருடைய ஜனங்கள் ஆண்டவருக்கு பிரியமில்லாத காரியங்களை செய்து பாவிகளாக மாறும் பொழுது அவர்கள் தங்கள் தவறை உணரும்படிக்கும் அதை விட்டு திரும்பி கர்த்தரிடத்தில் மீண்டும் வரும்படிக்கும் எச்சரிக்கத்தான் பஞ்சத்தை தேவன் அனுமதித்தார். உண்மையில் எலிமெலேக்கு செய்ய வேண்டிய காரியம் தங்கள் பாவங்களையும் தங்கள் தேசத்து மக்களின் பாவங்களையும் கர்த்தருடைய சமூகத்தில் அறிக்கை செய்து தங்கள் தவறுகளை திருத்திக் கொண்டு கர்த்தருடைய இரக்கத்துக்காக தேவனை நாடி சென்றிருக்க வேண்டும். ஆனால் அதை செய்யாமல் அந்த தேசத்தை விட்டு விலகி போனான். அன்பானவர்களே, இந்த காலை வேளையிலே தேவன் உங்களை எந்த இடத்தில் வைத்திருக்கிறாரோ அங்கேதான் நீங்கள் காணப்பட வேண்டும். ஒருவேளை நீங்கள் குடியிருக்கக்கூடிய வீடாக இருக்கலாம், அல்லது நீங்கள் செய்கின்ற வேலையாக இருக்கலாம், ஒருவேளை உங்கள் படிப்பாக இருக்கலாம். எதுவாக இருந்தாலும் கர்த்தர் உங்களை எந்த இடத்தில் வைத்திருக்கிறாரோ அங்கேயே நீங்கள் இருங்கள். வாழ்க்கையில சில கடினமான சூழ்நிலைகள் வரலாம், கஷ்டங்களும் நெருக்கங்களும் உண்டாகலாம். அவைகள் வரும் பொழுது ஆண்டவரை நோக்கி பார்த்து ஏன் எனக்கு இந்த சூழ்நிலை வந்தது என்று சிந்தித்து நம்மை திருத்திக் கொள்ளுகிறதற்கு பிரயாசப்பட வேண்டும். அதை தவிர்த்து தவறாக புரிந்து கொண்டு அந்த இடத்திலிருந்து நாம் வேறு இடத்திற்கு சென்று விடுவோமானால் அது நமக்கு மிகப்பெரிய இழப்பையும் பாதிப்பையும் கொண்டு வரும். ஒருவேளை குடும்ப இணைப்பிலே காணப்படுகிறவர்களும் அதிலிருந்து விடுபடுகிறதற்கு வழியை தேடாமல் கர்த்தரிடத்திலே மனம் திரும்பி மனத்தாழ்மையோடு நடந்து கொண்டு குறைகளை அறிக்கை செய்து கர்த்தரிடத்தில் திரும்பும் பொழுது தேவனால் பெரிய காரியங்கள் நம்முடைய வாழ்க்கையில நடப்பிக்கப்படும். ஆகவே கர்த்தரை குறை சொல்லவும் வேண்டாம், சூழ்நிலையையும் சுட்டி காட்ட வேண்டாம். நம்மை திருத்திக் கொள்ளுவோம், கர்த்தரிடத்தில் திரும்புவோம், சூழ்நிலையை அவர் நமக்காக மாற்றுவார். இந்த வார்த்தைகள் இந்த நாள் முழுவதும் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமாய் இருப்பதாக. ஜெபிக்கலாமா?
எங்களை நேசிக்கிற அன்பு நிறைந்த நல்ல ஆண்டவரே, நாங்கள் உம்மை நன்றியோடு துதிக்கிறோம். இந்த ஆசீர்வாதமான காலை வேளையில நீர் எங்களை எந்த இடத்தில் வைத்திருக்கிறீரோ அதே இடத்திலே நிலைத்திருக்க எங்களுக்கு மன தைரியத்தை தாரும். சூழ்நிலைகளும் எங்களுக்கு வரக்கூடிய பிரச்சனைகளும் எங்களை அந்த இடத்திலிருந்து விலக்கி வைக்கும்படிக்கு முன் வருகின்ற பொழுதும் நாங்கள் எங்கள் குறைகளை உணர்ந்து உம்முடைய உதவியை தேடி உம்மிடத்திலே வந்து உம்முடைய சகாயத்தினால் வெற்றி பெற நல்ல வழி நடத்துதலை எங்களுக்கு தரும்படி இந்த காலை வேளையிலே தாழ்மையோடு ஒப்பு கொடுக்கிறோம். ஜெபத்தை கேட்டதற்காக ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்து மூலம் வேண்டிக் கொள்கிறோம் எங்கள் அன்புள்ள நல்ல பிதாவே, ஆமீன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.